சார்ஜ்னா என்னன்னு இப்ப நம்மளுக்கு ரொம்ப கிளியராவே ஒரு ஐடியா இருக்கும். இந்த சார்ஜஸ் மூவ் ஆகுறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும். காத்துல மூவ் ஆகலாம், தண்ணியில மூவ் ஆகலாம், இல்ல ஒரு வயர், ஒரு காப்பர் வயர் இல்ல ஒரு ஸ்டீல் வயர் அந்த மாதிரிக்குள்ள மூவ் ஆகலாம். ஸோ இந்த சார்ஜஸ் மூவ் ஆகும் பொழுது தான் எலக்ட்ரிசிட்டி உண்டாகுது. நிறைய பொருட்கள் சொன்னோம்ல, ஒவ்வொரு பொருள் வழியாவும் ஒரே அளவுக்கு சார்ஜஸ் மூவ் ஆகும்னு சொல்ல முடியாது. அஹ் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா, ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு மனுஷன், இப்ப நீங்க பூமியில நடக்கிறதுக்கும் ஸ்விம்மிங் பூலுக்குள்ள போய் தண்ணிக்கு கீழே நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்மளால மேல தண்ணிக்கு வெளியே ஈஸியா நடக்க முடியும். ஆனா அதுவே தண்ணிக்குள்ள நம்ம போயிட்டோம்னா ரொம்ப ஸ்லோவா நடப்போம், ரொம்ப கஷ்டப்பட்டு நடப்போம். அதே மாதிரிதான் சார்ஜஸும். ஸோ எல்லா பொருள்குள்ளேயும் சார்ஜஸ் ஒரே ஸ்பீட்ல போகாது, ஒரே அளவுக்கு போகாது. ஒரு சில பொருள் சார்ஜஸை வேகமா அலோவ் பண்ணும். இப்ப நம்ம மூணு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். இது வந்து ஒரு ஒரு காப்பர் ஸ்ட்ரிப். நெக்ஸ்ட் இது ஒரு ஸ்டீல் ஸ்டீல் ஸ்ட்ரிப்னு வச்சுக்குவோம். இது வந்து வுட்னு வச்சுக்கலாம். எல்லோல தெரியறது தான் சார்ஜ். இப்ப கிளியரா நமக்கு தெரியுது, காப்பர் ஸ்ட்ரிப் வழியா ரொம்பவே வேகமா இந்த சார்ஜால மூவ் பண்ண முடியுது. ஸ்டீல்ல ஓரளவுக்கு வேகமா போகுது, ஓகே. ஆனா வுட்ல ரொம்ப ரொம்ப மெதுவா தான் இந்த சார்ஜ் மூவ் ஆகுது. இந்த ரெண்டு மெட்டீரியல்ஸ் சார்ஜ், அதாவது கரண்ட்டை, எலக்ட்ரிசிட்டிய ஈஸியா அலோவ் பண்ணுது. இந்த மாதிரி ஈஸியா கரண்ட்டை அலோவ் பண்ணக்கூடிய பொருட்களை நம்ம கண்டக்டர்ஸ்னு சொல்லுவோம். இங்க பார்த்தோம்னா வுட் வுட் மாதிரி வேற ஒரு சில பொருட்கள், கிளாஸ், ரப்பர், இந்த மாதிரி பொருட்கள்லாம் ரொம்ப ரொம்ப மெதுவா தான், அவ்வளோ ஈஸியா சார்ஜஸை பாஸ் பண்ண விடாது. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம இன்சுலேட்டர்ஸ்னு சொல்லுவோம். எலக்ட்ரிசிட்டியை ஈஸியா பாஸ் பண்ண விட்டா கண்டக்டர்ஸ், எலக்ட்ரிசிட்டியை ஈஸியா அலோவ் பண்ணலைன்னா இன்சுலேட்டர்ஸ்.